வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எப்படி வந்து நம்மளுடைய ஜாதகம் செயல்படுகிறது, கோச்சார அமைப்புகளாகிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எப்படி வந்து நம்மளுடைய கர்ம வினைகளை கொண்டு வருகிறது, அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி துணை புரிகிறது, மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுதே சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தா, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்ட நாலு மாசமாக பாதிக்கப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக வருகிறது. ஏன்னா சிம்மராசியோட அதிபதியே சூரியனே பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல மாதத்தின் முதல் மூணு வாரம், ஆகஸ்ட் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு. ராசி அதிபதி வந்து இந்த மாதிரி குருவோட சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நம்ம ஒரு நல்ல அமைப்பு. அஷ்டம சனி தாக்கத்தை கட்டுப்படுத்தி அதுக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்குள்ள ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கிற மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. அதை நீங்க எல்லாரும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அடைஞ்சுக்கணும். அது வயசு வயசு வித்தியாசம் பாராமல் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசியிலையும் சனி வந்து எட்டாம் இடத்துல அஷ்டம சனியாக இருக்கிறார். மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது தன விஷயத்துக்கு ராஜோகாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் வருமானங்கள் அது மாதிரி விஷயத்துக்கு தவறில்லை. குரு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அவர் வந்து முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதை பார்ப்பதனால அந்நிய விஷயங்கள் சூழ்நிலையில பெனிஃபிட்டு, ஒரு அந்நியர் மூலமாக பெனிஃபிட் அடைகிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, ராகு திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஒரு தொடர்பு, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, புதுசாக ஒரு நம்மளோட சர்க்கிள் இல்லாமல் ஒரு வெளியில் போய் ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொழிலதிபர்களுக்கு, பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அது எல்லாமே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்புகள். இந்த ஏழரை இந்த அஷ்டம சனி நடுவால சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதே சமயத்தில் இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா மாதத்தின் மூணாவது நாலாவது வாரத்தில் பன்னெண்டாம் இடத்துக்கு வருவதனால கொஞ்சம் டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள் கொடுக்குறார். புதனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாம் தேதி மாதத்தின் நாலாவது வார வாக்கில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது அவரும் கொஞ்சம் டிராவலிங்கு சுப செலவுகளை கொடுக்குறார். ஸோ முதல் மூன்று வாரங்கள் மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாக, அதே மாதிரி கடைசி வாரம் வந்து ஒரு சுமாரான அமைப்பாக கொஞ்சம் இருக்குதுங்க. இது எல்லாமே சிம்மராசிக்காரங்கள் வந்து இதே மாதிரி தான் எப்பவுமே இருக்கும்னு நீங்க நினச்சி அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒரு அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத மறந்துடக்கூடாது. இரவு நேரில் இப்போ ட்ராவல் பண்ணுறது, உங்களுடைய பண விஷயங்கள், உங்களுடைய ஐட்டம்ஸ் நீங்கள் என்ன கையில் வச்சுருக்கிறீங்களோ, பர்ஸு, ஃபோன் அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். ட்ராவலிங் அப்போது இரவு நேரம் ட்ராவலிங்கை தவிர்க்கணும். ஸ்ட்ரேஞ்சர்ஸோட பேசுகிறப்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்னொருத்தருக்காக கேரண்டி பண்ணுறது, ஒரு தெரியாத ஒரு விஷயத்தில் போய் உள்ளே இன்வால்வ் ஆகிறதுக்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதிரியான சில சிக்கலில் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், உடல் உபாதைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அசிங்கம், கேவலம், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. திடீர்னு போய் நம்ம ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிற டைமில் போய் நமக்கு ஒரு பேட் டைம் வந்து ஒரு வீட்டு ரோட்டில் போகிறப்போ ஏதோ நடக்கிற மாதிரிலாம் ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயுமே சிறத்தன்மையோட கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தேவைப்படுகிறது. ஆனால் முதல் மூணு வாரம் வந்து கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நீங்கள் எதை எதிர்பார்த்து கடந்த ஒரு ஆறு மாதமாக செய்து கொண்டிருந்தீர்களோ அதெல்லாம் வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு அனு அனுகூலமான ஒரு மா ஒரு முதல் மூணு வாரமாக ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கும் கொஞ்சம் பாசிட்டிவான அமைப்புகள் வருகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. இதுதான் பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறது, ராகு தசை போய் கொண்டிருக்கிறதா, குருவா, சனியா, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு அந்த கிரகத்தின் தசைகள் எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் பெற்று வருகிறது, அந்த அந்த கிரகம் இப்போ கோச்சாரத்தில் நம்ம சொன்னது எந்த அமைப்பில் வருது, திக்பலம், திருக்பலம், தானபலம்லாம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் எல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்க்கும் பொழுது இன்னுமே வந்து எதிர்காலங்கள் எப்படி வரப்போகுது, ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் வந்து எது மாதிரி டைரக்ஷன் கொடுக்குது, உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம், எப்படி நடக்க போகுதுங்கிறதெல்லாம் தெரிந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் தெரிந்து அதுக்கு தகுந்த முடிவுகளை நீங்கள் எடுத்து வாழ்க்கையை அமைத்து கொண்டு வேணானால் நீங்கள் வந்து தேவையற்ற ஒரு பண விரயங்கள், சமய விரயங்கள்லாம் தவிர்த்து நல்லாவே எளிதில் வந்து கர்மாவின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொண்டு அது மூலமாக பலன் பெற்று வாழ்க்கையில் சீக்கிரமாக எளிதில் வெற்றி பெறலாம் என்பதை நீங்கள் வந்து இந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம வந்து துல்லியமான பலன்கள் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அப்புறம் மாத கிரகமாகிய செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை வைத்து டோட்டலாக ஒரு பொதுவான அமைப்பு எப்படி வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். இது வந்து வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் ஒரு பொதுவான அமைப்புகளே தவிர உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான தசாபுக்திகள் என்னங்கிறதெல்லாம் நம்ம நான் சொன்ன மாதிரி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்கும் பொழுது அதன் மூலமாக சில விஷயங்கள் நம்ம தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பஞ்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம். இந்த நேரத்துல இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா வந்துடணும். வரலைன்னா அந்த ப்ராஜெக்டே கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த இடத்துல இவர்களுக்கு வரக்கூடிய கோபமும் பாத்தீங்கன்னா மிகவும் அபரிமிதமாக இருக்கும். இவர்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க எல்லாம் இவங்க கிட்ட வேலை செய்யறதுக்கே ரொம்ப பயப்படுவாங்க. அந்த அளவிற்கு ரொம்ப டிசிப்ளினை எதிர்பார்க்கக்கூடியவர்கள் நம்ம இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான். அந்த டிசிப்ளினும் அந்த ஒரு கட்டமைப்பும் கடந்த காலத்துல எல்லாமே அவிழ்ந்து போச்சு. எல்லாமே நான் விட்டுட்டேன் மேடம், இதனால எனக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வருது. நான் டிசிப்ளினா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்? என்னை சார்ந்தவர்களும் என்னை சுற்றி இருக்கிறவர்களும் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன், ஆனா அதெல்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியாக சில தோல்விகளை சந்தித்து அதிலிருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு மீண்டும் நம்ம கிரகங்கள் சும்மா விடுமா? நீ மீண்டும் அந்த குணங்களை வெளியில வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருக்க போடு. சுறுசுறுப்பா நல்ல சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தருணம். படுத்துட்டு இருந்த தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு தருணம். தொழில் ஜாம்பவான்களாக இருந்த சிம்மராசி என்பவர்கள் அந்த தொழில்ல நிறைய கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டிருக்கிறீங்க. இப்போ உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு மன சஞ்சலப்பு இருக்கதான் செய்யும். ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமா, நம்ம ஏன் இவ்வளவு ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கேதுன்ற ஒரு பாத்தீங்கன்னா ஒரு ஞானக்காரகன், எப்பவோ செய்த தப்புக்கு இப்போ நம்மளுக்கு தண்டனை கொடுக்குதோ கடவுள் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில எண்ணங்கள் உங்களுக்கு ஒரு மாறாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைம் தான். அந்த குற்ற உணர்ச்சியோடு சேர்ந்து சில சுறுசுறுப்பான நடவடிக்கைகளும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் சுகஸ்தானாதிபதியும் கூட அவர் செவ்வாய் பகவான். அப்படி இருக்கும்போது சொத்துக்கள் வாங்குறதுல ரொம்ப முனைப்பா இருப்பீங்க. தாயார் உடல் நலன்ல நல்ல ஒரு அக்கறை காட்டுவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப், சில ஆடம்பர தேவைகள்லாம் நிறைவேற்றணும்னு சில முயற்சிகள்லாம் எடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும்.